கடந்த டிசம்பர் திங்களில் கோவையில் ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். மக்களுடன் முதல்வர் என்கின்ற அந்த திட்டம் எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் பொதுமக்களின் கோரிக்கைகளை பெற்று ஒரு மாத காலத்திற்குள் தீர்வு காண்பது என்கின்ற வகையில் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒன்றியங்கள் தோறும் பேரூர்களில் வாயிலாகவும் மாநகர பகுதிகளிலும் நகர பகுதிகளிலும் அந்த முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. சென்னையை பொறுத்தவரை கடந்த 5ஆம் தேதி தொடங்கி நேற்று வரை 75 இடங்களில் அந்த முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. 75 இடங்களில் நடத்தப்பட்ட முகாம்களில் இதுவரை பெறப்பட்ட புகார் மனுக்களின் எண்ணிக்கை 22,566. 22,566 புகார் மனுக்களையும் பெருநகர சென்னை மாநகராட்சி மட்டுமல்லாது வீட்டு வசதி வாரியம், நகர்ப்புற நலவாரியம், அதேபோல் நகராட்சி மேலாண்மை துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை, இப்படி தமிழகத்தின் அனைத்து சேவை துறைகளுக்கும் அந்த மனுக்கள் பிரித்து அனுப்பப்பட்டு எந்தெந்த துறை எந்தெந்த மனுக்கு தீர்வளிக்கப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்து ஒரு மாத காலத்திற்குள் அந்த மனுக்களுக்கு தீர்வு வழங்கப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாட்களிலேயே பல்வேறு துறைகளின் சார்பில் பெயர் மாற்றங்கள், பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் போன்ற பல்வேறு விஷயங்கள் அங்கேயே தீர்வு காணப்பட்டு அது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு சென்னையில் 15 இடங்களில் அந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நடைபெற்று முடிந்திருக்கிற முகாம்கள் 75. சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை 200 வார்டுகள் இருக்கிற நிலையில் 200 வார்டுகளிலும் இது போன்ற முகாம்கள் நடத்திட வேண்டும் என்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப அந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் வணக்கத்திற்குரிய மேயர் மற்றும் துணை மேயர் உள்ளிட்டவர்களும் ஏற்கனவே சின்னமலையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு முகாமை தொடங்கி வைத்து விட்டு வந்திருக்கிறோம். இந்த நிகழ்வை தொடர்ந்து 140வது வட்டத்தில் நடைபெறவிருக்கிற அந்த முகாமிலும் பங்கேற்கவிருக்கிறோம். மக்களிடத்தில் பெரிய அளவிலான வரவேற்பை பெற்றிருக்கிற அந்த முகாம்கள் இன்றைக்கு இந்த அரசுக்கு அரசின் சார்பில் சேவை துறைகளின் சார்பில் மக்களுடைய குறைகளுக்கு தீர்வு காணப்படுகிற நிலை என்பது உடனுக்குடன் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் பெரிய அளவில் மக்கள் மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு இந்த இடத்தில் சைதாப்பேட்டை மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சைதாப்பேட்டையில் இருக்கிற சிறு வணிகர்கள், சாலையோரங்களில் பூ வியாபாரம் செய்பவர்கள், காய்கனி விற்பவர்கள், பழ வியாபாரம் செய்பவர்கள் என்று ஆயிரக்கணக்கான சிறு வியாபாரிகள், அவர்களில் ஒரு 1014 பேருக்கு சிறு வணிக கடன் கொடுப்பதற்குரிய ஒரு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி உள்ளிட்ட ஒரு 29 வங்கிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒன்றிய அரசின் சார்பில் 2020ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட இந்த சிறு வணிக கடன் திட்டம் இன்றைக்கு சைதாப்பேட்டையில் 1014 பேருக்கு தலா 10,000 வீதம் கடன் வழங்கும் திட்டமாக இன்றைக்கு அது தொடங்கப்பட்டு இப்பொழுது அதில் பாதி பேருக்கு நேற்றைக்கே ஆணைகள் போய்விட்டது. மீதி பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள் ஆணைகளை பெறுவதற்கு. மேடையில் 254 பேருக்கு இப்பொழுது அந்த ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக 1014 பேர் ஒரு சட்டமன்ற தொகுதியில் இந்த கடன் உதவியை பெற்று அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கும் அவருடைய அந்த சிறு வணிகங்களை அது பெரிய அளவில் மேம்படுத்திக் கொள்வதற்கும் ஏதுவாக இந்த வங்கிக் கடன் உதவியாக இருக்கும் என்கின்ற வகையில் தரப்பட்டிருக்கிறது. வங்கிகளின் சார்பில் இந்த 10,000 ரூபாயை 12 மாதங்களுக்குள் கட்டிட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி 12 மாதங்களுக்குள் இவர்கள் முழுமையாக கட்டி முடித்து விட்டால் அடுத்து அவர்களுக்கு 20,000 ரூபாய் வங்கி கடன் வழங்கப்படவிருக்கிறது. அந்த 20,000 ரூபாயை 24 மாதங்களில் கட்டி முடிப்பார்களேயானால் அதற்கடுத்து அவர்களுக்கு 50,000 ரூபாய் வங்கி கடன் வழங்கப்படவிருக்கிறது. இப்படி சிறு வணிகர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற அந்த வணிக கடன் திட்டத்தை சைதாப்பேட்டையில் இன்றைக்கு 1014 பேருடன் தொடங்கி வைத்திருக்கிறோம். அந்த திட்டமானது இன்றைக்கு பெரிய அளவில் சிறு வணிகர்களிடையே வரவேற்பை பெற்றிருக்கிறது. அந்த திட்டம் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Third Eye Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.